சித்தார்த், அங்கே வந்து பலூன் ஒரு பாக்ஸில் இருக்குது, ஒரு தட்டில் பந்து இருக்குது, சரியா? நீங்கள் வந்து பலூன் மேலே தூக்கி போட்டு பலூன் கீழே வரங்காட்டியும் பந்து எடுத்து பாக்ஸில் வைக்கணும். ஓகேவா? பலூன் கீழே விழாமல் எடுத்து வைக்கணும். ரெடி? பலூன் மேலே போடுங்க. Very good, very good, very good, super. மேலே தூக்கி போடுங்க. Very good, very good, super. Siddharth வந்து 5 பாலும் பலூன் கீழே விழாமல் எடுத்து வச்சுட்டாங்க. வெரி குட், கிளாப் பண்ணுங்க சித்தார்த்துக்கு. சமுத்ராஸ்ரீ, அங்கே வந்து ஒரு பாக்ஸில் பலூன் இருக்குது, ஒரு தட்டில் 5 பந்து இருக்குது, சரிங்களா? நீங்கள் வந்து பலூன் மேலே தூக்கி போட்டு பலூன் கீழே வரங்காட்டியும் ஒவ்வொரு பந்தாக எடுத்து இந்த பாக்ஸில் வச்சிடணும். பலூன் கீழே விழாமல் பிடிச்சிடணும். ஓகேவா? ரெடி? பலூன் எடுத்து மேலே போடுங்க. Very good. கீழே விடக்கூடாது, மேலே தூக்கி போடுங்க. Very good. நல்லா மேலே போடுங்க. Very good. Balloon கீழே விடக்கூடாது. Very good. அடுத்த பால் எடுங்க. Very good. சமுத்ராஸ்ரீயும் 5 பாலும் கரெக்டாக எடுத்து வச்சுட்டாங்க, பலூன் கீழே விழாமல். வெரி குட், கிளாப் பண்ணுங்க சமுத்ராஸ்ரீக்கு. இதெல்லாம் இங்கே பாருங்க, ஒரு பாக்ஸில் பலூன் இருக்குது, தட்டில் வந்து பந்து இருக்குது, சரியா? பலூன் மேலே தூக்கி போட்டு பலூன் கீழே விழாமல் பிடிச்சிட்டு ஒவ்வொரு பந்தாக எடுத்து வைக்கணும், சரியா? பலூன் எடுத்துக்கோங்க, மேலே தூக்கி போடுங்க. பலூன் மேலே தூக்கி போட்டு பந்து எடுங்க. பலூன் பிடிச்சிக்கிங்க, பிடிங்க பிடிங்க. Very good. Balloon மேலே தூக்கி போடுங்க. வெரி குட், பிடிங்க பிடிங்க. வெரி குட், தூக்கி போடு. Very good. அடுத்த பால் எடுங்க, மேலே தூக்கி போடுங்க. வெரி குட், வெரி குட், பிடிச்சிக்கோங்க. Very good, super. இதெல்லாம் 5 பாலும் எடுத்து வச்சுட்டாங்க பலூன் கீழே விழாம. வெரி குட், கிளாப் பண்ணுங்க இதெல்லாம். ஓகே. யோஜனா ஸ்ரீ, ஒரு பாக்ஸில் பலூன் இருக்குது, தட்டில் பந்து இருக்குது, சரியா? பலூன் மேலே தூக்கி போட்டு பலூன் கீழே வரங்காட்டியும் பால் எடுத்து எடுத்து வைக்கணும். ஓகேவா? பலூன் எடுத்துக்கோங்க, மேலே தூக்கி போடுங்க. பலூன் பிடிங்க. வெரி குட். மேலே தூக்கி போடுங்க. வெரி குட், பிடிச்சிக்கோங்க பிடிச்சிங்க. நல்லா மேலே தூக்கி போடுங்க. பலூன் பிடிங்க. பலூன் நல்லா மேலே தூக்கி போட்டு வந்துடுங்க. பலூன் பிடிங்க பிடிங்க. பலூன் மேலே தூக்கி போடுங்க. Very good. யோஜனாவும் முயற்சி பண்ணாங்க, முயற்சி பண்ணி எல்லா பந்தும் எடுத்து வச்சுட்டாங்க. பலூன் ஆனால் கீழே விட்டுட்டீங்க, சரியா? வெரி குட், கிளாப் பண்ணுங்க யோஜனாவுக்கு.